செல்லு பண்ண. ஃப்ரூட்ஸ் கடை.
ஏய்.
ஏய், வாய் பாக்குது, வாய் பாக்குது, என் சவரம்.
ம், பாருப்பா, இது இளநீ கடை.
இது தாண்டா எடுக்கணும்னு ஆசைப்பட்டேன்.
இளநீர் கடை இங்கே ஒன்று இருக்குது, அங்கே ஒன்று இருக்குது. அது ரோஸ் இளநீ.
தண்ணி பிரச்சனை, தண்ணி எடுக்கணும்டா.
செவன். செம தண்ணி.
டிவி ரெடி பண்ணுற கடை.
பா, எத்தனை டிவி அடிக்க வச்சிருக்காங்க. இப்போ கடையாக அவருக்கு சொந்தம் கிடையாது.
லாஸ்ட்டாக போயிட்டான். அவர் பேரே அவரது பிடிங்கிட்டாங்க.
அந்த கடையை எல்லாம்
ரீசெண்டாக இருக்குது, ஆனால் மழை தண்ணிங்க அதிகமாக இருக்குது.
ம். பாக்கெட்டாக இருக்கு போல உருளைக்கிழங்கு சிப்ஸு.
ஏன் இதில் லூஸில் கொடுக்க மாட்டாங்களா?
பாக்கெட்.
அதான் பிரேம ஒன்று சாப்பிட வேணா சொல்லு.
ஆ,
பிரேம சாப்பிட சொல்லு, அவனுக்கு என்ன எடுத்து எது ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு ஸ்வீட்டு அவங்க சொல்லுவாங்க ஃப்ரெஷ்ஷாக.
என்னது? அதான் ஸ்வீட் அரை கிலோ உருளைக்கிழங்கு சிப்ஸ் ரெண்டு பாக்கெட்டில் வாங்கினோம்.
அந்த குழந்தைக்கு ரெண்டு சாக்லேட் வாங்கிட்டு.
இல்லையா? பைசா இருக்கா? அது சின்னதாக இருக்கு.
பெப்சி ஒன்று எடு ரவி.
கோக்கு தான் இருக்கு போல. பெப்சி இல்லைன்னு நினைக்கிறேன். தம்ஸ் அப்பும் கோக்கோ தான் இருக்குன்னு நினைக்கிறேன். எல்லாம் பவன் இது லிம்கா இருக்கு.
பெப்சி இல்லைன்னு தான் நினைக்கிறேன்.
லிம்கானா நீயும் குடிப்ப, லெமன் ஃப்ளேவரு.
உனக்கு என்ன வேணும்?
உனக்கு என்ன வேணுமோ வாங்கு.
ஆ?
சரி, லிம்கா தான் வாங்கு.
லிம்காவா?
செல்லு பண்ணு. பிள்ளைங்க பசி தான், பிள்ளைங்களுக்கு பசி தான்.
பசியா? பசிலாம் கிடையாது.
ஒவ்வொன்றும் ஆ தூக்கம் இல்லை, தூக்கம் இல்லை.
தூக்கம் இல்லை. நல்லா காலை வச்சு தூங்கினா
வீட்டில் இருந்தால் காலை நீட்டி இருத்தாங்க. நம்ம அந்த பாட்டிக்கு வேலை முடிச்சு கொடுத்து நம்ம வந்து பத்தா தூங்கலாம் வீட்டில். நாளைக்கும் 10 நாளைக்கு கோவிலுக்கு போனோமே, அப்பா மொட்டை கொடுக்கணுமே. என்னாச்சு?
எவ்வளோ டவுனில் கூட வீடு கட்டியிருக்காங்க போல.
குழந்தைங்களுக்கு நாக்கு வறண்டது போல், தண்ணி கொடுக்கணும் ஃபர்ஸ்ட். அவ்வளோதான். இந்த ரவி, நீ குடி, பொறுமையாக ஓடி.
பெப்சி என்ன பெப்சி தான் குடிக்கிறதுக்கு.
மூஞ்சி கழிச்சு ட்ரெஸ்ஸு வீணாக போயிடும். ஓகே, நம்மளோட ஸ்வீட் மெமரிஸ். வெற்றிகரமாக ஸ்வீட் வாங்கிட்டு, பெப்சி எங்களுக்கு பிடிச்சது.
லைவ்ல இருக்கா?
பெப்சி கிடைக்கல, கோக்கு தான். ரவி.
ம்.